மார்கழி மாத உற்சவமாக சென்னை மடிப்பாக்கத்தில் உள்ள சேது சத்சங்கம் அரங்கில் சந்திபன் சாதனாலயா இசை பள்ளியின் சார்பில் இராபா மீடியாவின் மார்கழி மகா உற்சவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இசை ஆசிரியை முனைவர் நளினி பாரியிடம் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் நடத்திய இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து மாணவர்களும் கலைஞர்களும் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட சிறுவர் சிறுமிகள் பாரம்பரிய கலைகளை பெருமைப்படுத்தும் விதமாக கர்நாடக இசையில் பாடல்கள் பாடியும், வீணை, வயலின், மிருதங்கம் போன்ற இசைக்கருவிகளை வாசித்தும், பரதநாட்டிய நடனமாடியும் தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். காலை முதல் தொடர்ந்து 8 மணி நேரம் நடைபெற்ற மார்க்க அறிவு இசை திருவிழாவில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு ராப உலக சாதனை புத்தகத்தின் ஆசிரியர் பிரசன்னா ராமானுஜம் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார்.